வணக்கம், மதுரையிலிருந்து Amudha Natarajan. இன்னைக்கு சனி பகவான் கால் ஏன் ஊனமானது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய ஆகாய மண்டலத்துல 27 நட்சத்திரங்கள் இருக்கு, 9 கோள்கள் இருக்கு. ஆகாய மண்டலத்தை சுற்றி வர ஒவ்வொரு கோள்களும் ஒவ்வொரு காலங்கள் எடுத்துக்குது. சந்திரன் வேகமா 30 நாள்ல சுத்திட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் சூரியன், சூரியனுக்கு அப்புறம் செவ்வாய் வேகமா சுத்துறாரு. செவ்வாய்க்கு அப்புறம் ராகு கேது சுத்துறாங்க. ஆனா சனி பகவான் மட்டும் நம்ம ஆகாய மண்டலத்தை சுத்த பல வருடங்கள் எடுத்துக்கிறாங்க. இதனாலேயே நம்ம சனி பகவானுக்கு மந்தன் அப்படின்ற பேர் இருக்கு. ஏன் சனி பகவான் ரொம்ப மெதுவா சுத்துறாரு அப்படின்னு சொன்னா அவருடைய இடதுகால் ஊனமா இருக்குதான். அவருடைய இடதுகால் எப்படி ஊனமானது அதுதான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ராவணனுடைய மனைவி இந்திரஜித்தை பிறக்கிற தருவாயில இருக்காங்க. அப்போ ராவணன் என்ன நினைக்கிறாரு, ஜாதக கட்டத்தை நல்லா வச்சுட்டா நம்ம மகனுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும், சாகா வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஜாதகத்தை கணிக்கிறாரு. அவரு சிவன் பக்தன், சிவனால நிறைய தவம் செய்து நிறைய வரங்கள் பெற்றவர். அவருக்கு நவ கிரகங்களை அடக்கிற சக்தி உண்டு. அதனால அவர் என்ன பண்றாரு, ஜாதக கட்டத்துல 11வது வீட்டுல அத்தனை கிரகங்களையும் அடைச்சு வச்சுட்டா ஒருவனுக்கு சாகா வரம் கிடைக்குமா, அதே மாதிரி அவன் வெற்றி தான் பெறுவானா, அவனுக்கு தோல்வியே வராதான். அதனால இந்திரஜித் பிறக்கிற அந்த டைம்ல கரெக்டா 9 கிரகங்களையும் கொண்டு போய் 11வது வீட்டுல வச்சிடுறாரு. அப்போ தேவர்கள்லாம் பாக்குறாங்க, என்னடா இது இப்படி வச்சுட்டா இவங்க அசுரகுலம், தீயவற்றை தான் செய்வாங்க, சாகா வரம் பெற்றுட்டா இவங்க தீமை தானே உலகுக்கு செய்வாங்க, எப்படி இதை கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு ஓடுறாங்க. யாருக்கிட்டனா நாரதர்கிட்ட. அப்ப நாரதர் சொல்றாரு, இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, சனி பகவானால் மட்டும்தான் இது முடியும் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு சனி பகவான்கிட்ட போறாரு. போயிட்டு இந்த மாதிரி 11ஆம் வீட்டுல வச்சா இந்திரஜித் பயங்கரமான பவர்ஃபுல்லான அசுரன் ஆயிடுவாரு, சாகா வரமும் கிடைச்சிரும், வெற்றி மேல வெற்றி கிடைக்கும், அப்ப உலகம் ஃபுல்லா தீயதை நோக்கி தான் போகும், இதுக்கு நீங்க தான் வழி பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கிரகம் சனி கிரகம் 12வது வீட்டுல இருந்ததுன்னா அவனுக்கு நல்லது நடக்காதான். அதனால சனி பகவான் கரெக்டா இந்திரஜித் பிறக்கிற நேரம் என்ன பண்றாரு, 11ஆம் வீட்டுல இருந்து டக்குன்னு காலை தூக்கி 12ஆம் வீட்டுல வச்சு விட்டுறாரு. அப்புறம் இந்திரஜித் பிறந்துடுறாரு. ராவணன் என்ன பண்றாரு, இந்திரஜித்துக்கு ஜாதகம் கணிக்கிறாரு. பார்த்தா என்னடா நம்ம 11ஆம் வீட்டுல எல்லாம் வச்சிருந்தோம், எப்படி சனி பகவான் 12ஆம் வீட்டுக்கு வந்தாருன்னு ரொம்ப கோவப்படுறாரு. கோவத்துல ஆத்திரத்துல சனி பகவான் செய்த வேலை தான் இது, எந்த கால் 11ஆம் வீட்டிலிருந்து 12ஆம் வீட்டுக்கு போச்சோ அந்த காலை நான் வெட்டுறேன்னு சொல்லி என்ன பண்ணிடுறாரு, சனி பகவானோட காலை வெட்டிடுறாரு. இடது கால் ஊனமாயிடுது. இதுதான் நம்ம சனி பகவான் இடது கால் ஊனமாக பிறந்த கதை. நன்றி, வணக்கம்.